நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் ஊராட்சி ஒன்றியம் ஆதனூர் ஊராட்சியை வேதாரண்யம் நகராட்சியோடு இணைக்கும் தமிழக அரசின் அறிவிப்பை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மணிகண்டன் ஆகியோரை வருக வருக. டி.எஸ். ரவிக்குமார் அவர்கள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், எம் ஆர். சுப்பிரமணியன் அவர்கள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்கள், மரியாதைக்கும் உறுப்பினர் டி. மணிகண்டன் ஊராட்சி மன்ற உறுப்பினர், வி. சிவராஜ் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர், பி. ஐயப். டி.எஸ். ரவிக்குமார் அவர்கள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், எம்.ஆர். சுப்பிரமணியன் அவர்கள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்கள், மரியாதைக்கும் சொன்னாங்க. இந்த லிஸ்ட் ஒரு 47 பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய பேரை வரிசையா. ஆதனூர் we. Srinivasan, Malarkudi Muthuramalingam 7வது வார்டு உறுப்பினர் டி. மணிகண்டன் ஊராட்சி மன்ற உறுப்பினர், வி. சிவராஜ் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர், P. Ayyappan, V. Ramesh, T. Gurumoorthy, V. Kanagarajan, Nasu Rajendran, C. Sivanesan, M. Chidambaram, R. Arulkumar, S. V. Marimuthu. கோவில்தாவிலிருந்து M. Vadivel, S. Raghavel, G. Kalaivanan, V. Rajendran. இவர்கள் அத்தனை பேரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தானும் நன்றி வணக்கம். நண்பர்களை வருக வருக வரவேற்கிறேன். முக்கியமாக காவல்துறை அவர்களை வருக வருக வரவேற்று இங்கு வருகக்கூடிய ஊடகங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
100 நாள் வேலை இருக்காது, வீடு வழங்கும் திட்டம் இருக்காது, குடிக்கின்ற தண்ணீர் மேற்கொண்டு அனைத்து வரியும் கட்ட வேண்டி வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
36 பஞ்சாயத்திலேயே நமது ஆதனூர் ஊராட்சி மன்றத்துக்கு மட்டும்தான் அந்த 1 கோடி ரூபாய் 100 நாள் வேலைக்காக செலவழிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் கண்டிப்பாக நகராட்சி மக்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த போராட்டம் சாதாரண போராட்டம் என்று நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இங்க ஏழை எளிய மக்கள் அதிகமான பேர் வந்து இங்க ஆதனூர் ஊராட்சியில வசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வீடு கட்டும் திட்டம், வீடு கண்டிப்பா கிடைக்காது, வீடு கிடைக்காது. 3 குக்கிராமங்களுக்கும் சிறப்பான முடிந்த அளவு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நகராட்சியோடு இணைத்தால் நகராட்சிக்கு இப்ப உள்ள
இணைக்காதே, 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 இணைக்காதே. ஆதனூர் ஊராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம். வேண்டும், வேண்டும், எங்களுக்கு வேண்டும், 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 எங்களுக்கு வேண்டும். இலவச வீடு வேண்டும், கிராம வளர்ச்சி திட்டம் வேண்டும், அனைத்தும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், இணைக்காதே, இணைக்காதே. ஆதனூர் ஊராட்சியை.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசின் முடிவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அன்றாடம் வாழ்ந்து வரும் ஆதனூர் ஊராட்சி பிரிக்காதே, பிரிக்காதே, தமிழக அரசே பிரிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, வாழவிடு, வாழவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, விவசாயம் செய்து வரும் எங்கள் ஆதனூர் ஊராட்சியை இணைக்காதே, இணைக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். 100 நாள் வேலை வேண்டும், இலவச வீடு வேண்டும், கிராம வளர்ச்சி திட்டம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இணைக்காதே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசின் முடிவை கண்டிக்கின்றோம். அக்கா தங்கையாக, அண்ணன் தம்பியாக அன்றாடம் வாழ்ந்து வரும்.